வணக்கம் தம்பி, நீங்கள் எந்த கட்சி?
சார் நான் எந்த கட்சியும் இல்லை சார். நான்
நடுநிலையாளரா?
ஆமாம் சார், நடுவில் இல்லை சார்.
அப்படியா? நீங்கள் எந்த ஊர் தம்பி?
நான் திண்டுக்கல் சார். நான்
திண்டுக்கலா? இங்கே இந்த ஊருக்கு என்ன வந்திருக்கீங்க?
நான் இங்கே தேனியில் கல்யாணம் முடிச்சேங்க சார். நான் ஆ ஆமாம் சார், சருத்துப்பட்டி சார்.
ஓ, இங்கே கல்யாணம் பண்ணது லட்சுமிபுரம். இந்த ஊரா? சருத்துப்பட்டி, ரைட்டு.
ஆமாம்,
என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி?
நான் பெயிண்ட் வேலை போய் சார்.
பெயிண்டர்.
ஆமாம் சார்.
ஆ, ரைட்டு. ஏ கட்சி கிடையாது நீங்கள்? எந்த கட்சியும் கிடையாது.
எந்த கட்சியுமே இல்லை சார்.
சரி, இப்போ கடந்த இருபத்தி நாலு இப்போ எம்பிக்கு யாருக்கு ஓட்டு போட்டீங்க? எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க?
நான் டிஎம்கே ஓட்டு போட்டு போட்டேன் சார்.
ஓட்டு போட்டீங்க.
ஆமாம் சார், அங்கே அங்கே ஃபுல்லாக ஐபி கண்ட்ரோல் சார். திண்டுக்கல் ஃபுல்லாக ஐபி நல்லது பண்ணுறாரு
ஓ, ரைட்டு. நீங்கள் திமுக கட்சியா அல்லது விசிகா காங்கிரஸ் வேற கட்சியா நீங்கள்?
சார். ஃபஸ்ட்டு சார் நான் எந்த கட்சியுமே இல்லை சார். நான் I am Indian, my Hindu sir.
சரி,
நான் no caste, No caste.
Hindu, no case. சரி, இருந்தாலும் என்னுடைய ரெக்வஸ்ட் முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா பரவாயில்லை, வேண்டாம் சார்ன்றீங்க.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
உங்கள் சமூகம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
I am Hindu Paraiyan sir.
Paraiyar, right Right.
Hindu Paraiyan.
உங்கள் குழந்தைகள்லாம் என்ன பண்ணுறாங்க தம்பி?
எனக்கு ஒரு பையன், எனக்கு ஒரு பொண்ணு சார். எனக்கு
ஓ, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நல்லா படிக்கிறாங்களா?
ஆ நல்லா படிக்கிறாங்க சார்.
படிக்க வைக்கிறீங்களா?
பாப்பா வீட்டில் இருக்குது சார், நல்லா படிக்கிறாங்க.
சரி. ஆ, உங்களுடைய இன்னொரு கேள்வி, தப்பாக நினைக்க வேணாம்.
ம் கேளுங்க, பரவாயில்ல கேளுங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி உங்களை மாதிரி இருக்கிறவங்க வந்து குடினால ரொம்ப கெடுறாங்க குடும்பம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா?
எனக்கு அந்த பழக்கம் இல்லை சார்.
இல்லை.
இல்லை இல்லை சார்.
பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறீங்க அதனால்.
ஆ ஆமாம் சார், படிக்க வைக்கணும் சார்.
சரி, உங்கள் சமூகத்தில் நிறைய பேர் அதனால் பிள்ளைகளை ஒழுங்காக கவனிக்காமல் இருக்காங்களா?
சார் சார் அது அப்போ நடந்தது சார். இப்போ வந்து இல்லை சார்.
இப்போ விழிப்புணர்வு வந்துருச்சா?
அதுவும் சார் இப்போ டிஎம்கே கூட கூட்டணி இருக்காங்க.
ஆ, கட்சி சொல்லலை, நான் சொல்கிறது குடும்பங்கள் குடிப்பக்க பழக்கத்தினால அழியிறாங்களா நிறைய?
டிஎம்கே ஆ இல்லை சார், அது அவங்க மொத்தம் குடிக்கிறாங்க சார். இப்போ அப்படி யாருமே மேக்ஸிமம் குடிக்கல சார்.
ஆ
கரெக்டாக வேலைக்கு வராங்க, கரெக்டாக பார்க்குறாங்க சார்.
ஆ சரி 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 சரி. நீங்கள் இப்போ நீ வர்ற எலெக்ஷனில் திமுக கூட்டணி தான்.
ஆமாம் சார்.
ஆமாம். ஒருவேளை விசிகா பிரிஞ்சு தனியாக போயிட்டா
அப்போ பார்க்கலாம் சார். நம்ம அப்போ பார்க்கலாம் சார்.
அன்னைக்கு பார்க்கலாம். ஆ சரி. சரிங்க தம்பி, வாழ்த்துக்கள். ஆ thanks.
Thank you sir. சரிங்க சார், பரவாயில்ல சார்.
சரிங்க. வணக்கம் நேயர்களே. தற்பொழுது சர்வேயில் சென்று கொண்டிருக்கிறேன். ஏன்னா ஐந்து மாதம் ஆகிவிட்டது நாம் எடுத்து. சரி, விஜயும் களத்தில் குதித்து விட்டார். எப்படி இருக்கும் களம் என்பதற்காக, ஏன்னா நான் ஒவ்வொரு சர்வே எடுக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா அன்றைய தேவைகள் என்னவோ அதை உணரும் வகையிலான கே கேள்விகளை வடிவமைத்து தான் எடுப்பது பழக்கம். அந்த மாதிரி இது பண்ணி எடுத்துட்ருக்கேன். அதனால் இப்போ ஆன் the வே சர்வேயில் ஆன் the வேல ஒரு இடம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் காரில் இருந்த மணிக்கு, ஏன்னா இனி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காரில் இருந்தால் போட முடியும். ஏன்னா காரில் இருந்த மணிக்கு போட்டிருக்கேன். இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, எல்லாருமே அந்த சப்ஜெக்ட் செந்தில் பாலாஜி வந்தவுடன் எல்லாம் அண்ணா திமுகவினர் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். ஏன்னா அதே சமயம் ஸ்டாலின் ஒருபடி மேலே போய் அவர் தியாகம் அவரது போற்றத்தக்கது அப்படி இப்படிங்கிறாரு. புரியலை. என்ன ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னால் அது வேற விஷயம். அளவுக்கு மீறி தூக்கி பிடிப்பதில் அவர்களது பயம் தெரிகிறது. என்ன தெரிகிறது? எங்களையெல்லாம் காட்டி கொடுக்காம எங்களை நிம்மதியாக இருக்க விட்டையே, அப்படித்தானே அர்த்தம். ஒரு ஒரு கட்சியின் தலைவர், முதல்வர், ஒரு சாதாரண அமைச்சர் ஊழல் வழக்கில் உள்ளே சென்ற அவரை இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஓரளவு மகிழ்ச்சி, சகோதரர் வந்து விட்டார் அப்படின்னா வேற. அவர் செய்த தியாகமா, என்னையா தியாகம் செஞ்சார் அவர் இந்த திமுக வரலாற்றில்? அஞ்சு கட்சி அமாவாசையா இருந்து உங்கள் கட்சிக்கு நுழைஞ்சவர், உங்கள் வாயாலேயே அவரை பற்றி எத்தனை கேவலமாக பேசியிருக்கீங்க. இன்றைக்கு உங்களுக்கு வசூல் சரியாக பண்ணி கு குவித்து தந்த நபராகவும், அதே சமயம் மாட்டிய பிறகு உங்களை காட்டி கொடுக்காத நபராகவும் இருக்கிறார். இது உலகத்துக்கு தெரியும். அதை நீங்கள் இப்படி வெளிப்படையாக போட்டு உடைச்சு இது வந்து அவரது பதவிக்கும் நிச்சயம் ஒரு அழகான விஷயம் அல்ல. ஓரளவு சைஸாக சந்தோஷம், சகோதரருடைய துன்பம் அப்படின்னு வேற மாதிரி பேசலாம். தியாகமா, என்ன தியாகம் என்ன? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அடிப்படை என்ன, அண்ணாமலை. அண்ணாமலை வந்து பழி வாங்குவதில் சிறந்த நபர். நம்ம ஒவ்வொரு கேரக்டரையும் ஜட்ஜ் பண்ணி தான் பேசுவோம். ஏன்னா அவர் வந்து பதவி ஆசையில் தான் வந்திருக்காரு. ஏன்னா ஐபிஎஸ்ஸை விட்டு ஒன்று மக்களுக்கு தியாகம் சேவை பண்ணணும்லாம் இல்லை. அது வந்து கொங்கு கவுண்டருடைய அந்த ரத்தம், அரசியலை தொழிலாக செய்யக்கூடிய அந்த ரத்தம். ஏன்னா அதனால் திட்டமிட்டு தாமும் ஒரு முதலமைச்சர் ஆகிவிடலாம். ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின் இங்கே பெரிய வெற்றிடம் இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கு போட்டு தான் அவர் வர்றாரு. அவருக்கு ஆரம்ப கட்டத்திலேயே ஆசைகள் இருந்ததை, படிக்கும் காலத்திலேயே இருந்ததை பலரும் சொல்கிறாங்க, என்னாலும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்போ ஒரு நல்ல பதவி இதெல்லாம் விட்டுட்டு வர்றாருன்னா ஒரே நோக்கம் தமிழக முதல்வராக வேண்டும் என்பதை ஒழிய அப்படியே தமிழக மக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டு இவர் ஒன்றும் யாரும் பண்ணிட முடியாது. அவரும் இல்லை, யாருமே பண்ணிட முடியாது. அவ்வாறான அரசியல் ஆசையில் வந்தவர் தான் அண்ணாமலை. அதே சமயம் வரட்டும், அது நம்ம எத்தனை பேர் வேணா முதல்வராக ஆசைப்படலாம், வரட்டும், தவறே இல்லை. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா பழி வாங்குவதில் சலைத்த அதிகாரம் இருக்குது. மத்திய அதிகாரம் மத்திய அதிகாரம் கையில் இல்லைன்னா இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே வச்சிட முடியுமா? இவர் வந்து அரவக்குறிச்சியில் வெற்றிக்கு போராடுறாரு சட்டமன்றத்தில். அப்போ வந்து இந்த செந்தில் பாலாஜி மட்டும் அரவக்குறிச்சி தொகுதி தலையிடாமல் இருந்தால் எப்படியாவது அதிமுக உதவியோட நிச்சயம் வென்றிருப்பார் அண்ணாமலை. இவருடைய தோல்விக்கு முக்கிய காரணமே வந்து இவர் தான். யார்? செந்தில் பாலாஜி தான். ஆக அது அந்த வன்ம மனநிலையில் இருந்து கொண்டு அந்த புகைச்சல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பிறகு அதுக்கடுத்த காட்டங்களில் அவருடைய கட்சி இவர் அவரை தாக்க, பிறகு அவர் வாட்சை பற்றி கேட்க, அதுக்கு இவர் அந்த வாட்சுக்கு பதிலே சொல்ல முடியாமல் ஜனவரி நாலு மாதம் கழிச்சு பில்லு கொடுக்குறீங்க. அப்போ இவரை தொடர்ந்து தாக்கும் வேலையை இவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்தோ தெரியாமலோ செந்தில் பாலாஜி செய்து கொண்டிருந்தார். அந்த வன்மம் தான் இவரை இவரை எப்படியாவது உள்ளதல்லன்னு. ஆனால் உள்ளதல்லன்னா அவர் ஒன்றும் நேர்மையானவர் இல்லை. நேர்மையான இப்போ இதே அண்ணாமலை வந்து ஒரு நேர்மையானவரை உள்ளதள்ளிட முடியுமா? முடியாது. என்ன, இவரும் முறைகேட்டில் திளைக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் அவருடைய பகமை இவரை எப்படி விட்டு வைக்கக்கூடாது, அதுவும் நம்ம கரூர் ஏரியாவில் நம்ம மண்ணிலேயே நமக்கு எதிரி இவர் தான் அப்படின்னு முடிவெடுத்து தள்ளினார். அவருடைய கைங்கரியம் தான் இவர் உள்ளே போனது. ரைட்டு, இதில் சரி தவறுலாம் நம்ம சொல்லலை. ஏன்னா ஆனால் அண்ணாமலையை அந்த மாதிரி பழிவாங்கும் குணம் ரொம்ப சிறந்தவராகவே இருக்கிறார் அந்த பண்புகளில். ரைட்டு. அதே மாதிரி முதல்வர் எங்களை காட்டி கொடுக்கலையேங்கிறத நினச்சி ஒரு ரேடியோ புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொன்று நிறைய பேர் ஏதோ செந்தில் பாலாஜி வந்த உடனே இனி திமுக தமிழ்நாடு பூரா அடித்து ஜெயிச்சிருங்கிற மாதிரி என்ன முட்டா பயலுக மாதிரி இருக்கானுங்க. இது நான் ஆய்வாளரை பேசுகிறேன். ஏன்னா ஒரு விஷயம் போகும்னா நிறைய திமுககாரனுக்கும் புரியல, அண்ணா திமுககாரனும் பயப்படுறான். ஆனால் உண்மையில் என்ன, செந்தில் பாலாஜிக்கு அப்படி ஒரு செல்வாக்கும் வாக்குகளை பெறக்கூடிய தன்மையும் இருக்கிறதா? நமது ஆய்வுகளில் பல முறை பல கோணங்களில் பார்த்துட்டேன். அப்படிலாம் அவருக்கு கரூரை சுற்றிய ஒரு செல்வாக்கு தவிர கோவை மண்டலத்திலாம் அவருக்குன்னு ஒன்றும் பெரிய எந்த செல்வாக்கும் கூந்தலும் கிடையாது. சும்மா அவரை விட்ட அண்டி பிழைக்க, சிவாரிசில பிழைக்க, குறிப்பாக அந்த ஒரு குறிப்பிட்ட லாபி, கொங்கு சமுதாய லாபி சுற்றிக்கிட்டே திரியும். அதை வச்சு ஜெயிச்சிட முடியுமா? ஒரு குறிப்பு குறிப்பிட்ட சில நூறு பேர் சுற்றிட்டு திரிஞ்சா ஜெயிச்சிட முடியுமா? நிச்சயம் கிடையாது. ஆனால் இவர்கள் அந்த கணக்கீடுகளை சேதம் திமுக முட்டா பயில தானே அதிகம் இருக்கேன், கணக்கீடுகளை செய்ய தெரியவில்லை. அரசியல் கணக்கீடு. கோயம்புத்தூர்ல பெரிய வெற்றியை கொண்டு வந்துட்டாராம். என்னையா பெரிய வெற்றி? சிம்பிளா அதை அதே இது சேலம் அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை இல்லையா? அதுதான் இவர்களுக்கு பகுத்து பாய் ஆராய தெரியவில்லை திமுகவிற்கு. இப்ப நான் இதை சொல்றது வந்து செந்தில் பாலாஜி ஒன்றும் அப்படி பெரிய கெட்டிக்காரர் கிடையாது என்பதற்கு ஆதாரமாகத்தான் இந்த ரெண்டையும் உங்களுக்கு கம்பேர் நம்ம வாசகர்களுக்கு சொல்றேன். அப்படிலாம் அதாவது அவர் பணபலத்தை அதிகமாக பிரயோகிச்சிருக்கலாம், அது யார் பிரயோகிச்சாலும் அந்த ஓட்டு வரத்தான் வரும். அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன புரியுதா? கோயம்புத்தூரையும் சேலத்தையும் கம்பேர் பண்ணுவோம். கோவை கோவையினுடைய நடப்பு என்னவாக இருக்கிறது? அந்த ப இருபத்தொன்று தேர்தலாகட்டும் அப்பயே வந்து என்னவா இருந்ததுன்னா, கட்சி பலம்னா அதிமுக இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருந்தது. பிஜேபி பத்து பதினோரு பர்சன்ட் இருந்தது, அதில் பாதி இருந்தது, வாஸ்தவம் தான். அந்த பலத்துடன் பிற வாக்குகள், அதாவது நடுநிலை வாக்கெல்லாம் ஈர்த்து தான் அவங்க பத்து தொகுதியிலையும் வெற்றி பெறுறாங்க. கட்சி அடிப்படை முப்பத்தி மூணு நாளும் பிற வாக்குகளை ஈர்த்து வெற்றி பெறுகிறார்கள் பத்து தொகுதியிலையும். அதில் ரெண்டு தொகுதி ரொம்ப கம்மி தான், ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் கூட ரெண்டு தொகுதி வெற்றி பெறுறாங்க. இது இது நடந்தது. ஏன்னா ரைட்டு, இவர் செந்தில் பாலாஜியை இங்கே பொறுப்பு உள்ளாட்சிக்கு போடுறாங்க, ரைட்டு வச்சுக்குவோம். அங்கே அதே சேலத்தை பாருங்கள். சேலம் மாநகராட்சியை பற்றி மூணு சட்டமன்றம், மூணுல ரெண்டுல ஏடிஎம்கே ஜெயிக்குது, ஒன்றுல மட்டும் சில ஆயிரத்தில் தான் திமுக ஜெயிக்குது. அது வந்து இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி. அவர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனுடைய அந்த இது இருந்தது. அவர் தொடர்ந்து எம்எல்ஏ அவர் வந்து பணி செய்து கொண்டிருந்தார் தொடர்ந்து, அது ஒரு காரணம். அப்படி இருந்தும் சில ஆயிரங்களில் தான் ஜெயித்தார்கள். ஆனால் இப்போ நீங்கள் அங்கேயும் கம்பேர் பண்ணணும், கூட்டணி பலத்தை கம்பேர் பண்ணணும். கூட்டணியில் அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக வலிமையாக இருந்தது. ஏன்னா பி பாமகவும் வலிமையாக இருந்தது. நல்லா கேட்டுங்க, பாமக வலிமை, ஏன்னா நல்ல வலிமை. பாஜக அங்கே பெரிய வலிமை இல்லை, சும்மா மூணு பெர்சன்ட் நாலு பெர்சன்ட் அவ்வளோதான். ஆனால் கோயம்புத்தூரில் பெரிய பலம். இங்கே ஆக இங்கே பாமக கிடையாது கோயம்புத்தூரில். அப்போ உள்ளாட்சின்னு வர்றப்ப தனித்தனியாக பிரிஞ்சிடுறாங்க, எல்லாருமே பிரிஞ்சு நிற்கிறாங்க. எல்லாருமே பிரிஞ்சு நிற்கிறப்ப கோயம்புத்தூரில் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாலே, அவங்க இருபத்தி மூணு பெர்சன்ட் பேஸ் ஓட்டு, இவங்க பதினோரு பத்து பதினொன்று, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாலே, ஏன்னா வெற்றி கூடை வந்து எப்பயுமே உள்ளாட்சியில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறது ஒரு ஃபார்முலா. அதுலேயும் இவர் பணபலத்தையும் கூட்டி வைக்கிறப்ப ஈஸியாக ஜெயிக்கும். இது சின்ன நல்ல அரசியல் நுட்பம் உணர்ந்த ஒரு சின்ன பையன் கூட புரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா முட்டாப்பையிலும் திமுக மட்டும் இல்லை, அரசியல் விற்பனர் நிபுணத்துவம்னு சொல்லிக்கிற முட்டாப்பைய பூரா செந்தில் பாலாஜி திறமையினால தான் இந்த கோயம்புத்தூரை ஜெயிச்சு கொடுத்தாருன்னு நினச்சிக்கிறேன். சரி, முட்டாளுக முட்டாள்களாவே தொடரட்டேன், அதுக்குத்தான் சொல்கிறேன். அந்த வெற்றிங்கிறது கூட்டணி பிரிந்தது தான். ஏன்னா அதுதான் உண்மையான அடிப்படை. ஏன்னா இவர்கள் கூட்டணி பிரியாமல் இருந்து அதே வாக்கத்தான் வாங்குறாங்க. ரெண்டு வாக்கு அடிஷனலாக வரும். ஒன்று ஆளுங்கட்சிங்க போட்டால் நல்லதுன்னு நினைக்கிறது, இன்னொன்று பணபலத்துக்கு வர்றது. ஆனால் அதே இது எங்க சேலத்தில் பா என்ன அங்கே வந்து பாமக கூட்டணியில் இருந்து போராடுது. பாமக தனியாக நின்னதான்னு தெரியல, என்ன நினைக்கல. பட் வந்து அங்கே ஏடிஎம்கே இதை விட வலு, எதை விட வலு, நம்ம கோயம்புத்தூரை விட வலு. ஏன்னா இங்கே வந்து அந்த பலத்தை பாஜக பிரிச்சுக்கிருச்சு, அங்கே பாஜக பலகீனம். அப்போ வந்து அது கோ பழனிசாமிங்கிறது சொந்த அவருடைய இதுங்கிறதுனால உண்மையிலே சேலம் மாநகரம். ஏன்னா நான் அப்போ ஆய்வும் பண்ணியிருக்கேன், பண்ணி கொடுத்தேன். கொடுத்து தான் சொன்னேன், இந்தந்த மாதிரி ஒர்க் பண்ணால் ஐம்பது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியும்னு. ஏறக்குறைய அதே மாதிரி வேலைகள் நடத்தினார்கள், இதாச்சு. இங்கே மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் வெள்ளி குலுசுலாம் அங்கே பயன்படுத்தலை நேரு. நேரு வந்து சிம்பிளாக தான் முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன். ஏன்னா சில வார்டுகளில் ஐநூறு, மீதியெல்லாம் முந்நூறு முந்நூறு தான். ஏன்னா போட்டு அங்கே ஐம்பத்தி ரெண்டு அறுபது சீட்டில் ஐம்பத்தி ரெண்டு சீட்டு, ஏன்னா ஏறத்தாழ எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே வெற்றி. இது வந்து இப்படி ஒரு பலமான அசுர பலம் ஏடிஎம்கே அங்கே இருக்குது. ஏன்னா ஆனால் கோவையில் குறைஞ்சது தான் உண்மை. ஏன்னா பிஜேபி பிரிஞ்சிட்டாலே அந்த வெற்றிக்குரிய பலம் குறைஞ்சு போயிடும். அப்போ இதில் பெற்ற வெற்றி ஒன்றும் பெரிய வெற்றியெல்லாம் கிடையாது. ஆனால் அங்கே நேரு, ராஜேந்திரன் அவங்க பனைமரத்துப்பட்டி அவங்கெல்லாம் செஞ்சு அதை முறியடித்து ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கினதுங்கிறது பெரிய வெற்றி, பெரிய வெற்றி. அதை வந்து இவர்கள் யாரும் நினைக்காமல் என்னமோ இவர் பெரிய சாதனையாளர்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி, முட்டாப்பயலு உலகத்தில் நம்ம என்னத்த சொல்ல. அதனால் என்னமோ திமுக காரன் கொண்டாடுறான், ராஜேந்திர செந்தில் பாலாஜி வந்துட்டா அப்படியே தமிழகத்தை தாக்க போகிறாங்கன்னு. ஒரு கூந்தலும் பிடுங்க முடியாது செந்தில் பாலாஜி. ஏன்னா அதுவும் இனி வெளியே வந்தால் என்னதான் இருந்தாலும் இத்தனை மாதம் கழிதுன்னதுனால ஒரு பயத்தோட தான் நீ செயல்படுவார். உச்சநீதிமன்றமும் ஏற்க இதுக்கு இத்தனை கண்டிஷன் போட்டதுக்கு அவர் ஜெயிலே இருந்திருக்கலாம் போல். அத்தனை கண்டிஷனை போட்டு வெளியே விட்டுருக்காங்க. ஏன்னா அதனால் இது ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டு நாளாக என்னமோ செந்தில் பாலாஜி வந்தால் தமிழக அரசியலையே புரட்டி போட்டுருவார் அப்படின்னு முட்டாத்தனமாக எல்லா பேரும் பேசுகிறேன். ஆனால் செந்தில் பாலாஜி இப்பயும் சொல்கிறேன், அப்போவே இதெல்லாம் எனக்கு தெரியும், பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ திரும்ப சொல்கிறப்ப இதெல்லாம் உடைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்று செந்தில் பாலாஜியே இல்லாட்டிலும் கோயம்புத்தூரில் இந்த வெற்றி பெற்றிருக்கோம். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு குறைஞ்சிருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இந்த வெற்றியை பெறும். காரணம் பணமும் ஆளுங்கட்சி என்ற விஷயம், எதிர்கட்சி பிரிஞ்சிருச்சு, அதுதான் மெயின். இது பாஜக அங்கே வலுவாக இருக்கு. இதே இது சேலத்தில் வலு இல்லை, அங்கே பிரிஞ்சிருந்தாலும் பாதிக்காது அதிமுகவை. அங்கு பெற்ற வெற்றி தான் நிச்சயம் கோவை வெற்றியை விட சிறந்த வெற்றி. ஆக இதை பற்றிலாம் யாருக்கும் புரியறதில்ல. சரி ரைட்டு, அவரை பற்றி எல்லாம் பேசுனதுனால அவர் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. பணத்தை வாரி இறக்கிற திறமைசாலியோ ஒழிய என்ன வியூகத்தில் திறந்த திறமைசாலியெல்லாம் ஒரு விளக்கெண்ணையும் கிடையாது. இப்பயும் அவர் பண்ண அயோக்கியத்தனம், நாலு பூரா அந்த மண்டலத்தையே பூரா கவுண்டர் மேயர்களை ஆக்கி வச்சதனுடைய கொதிப்பு எல்லா இடத்துலையும் இருக்குது. திருப்பூர்லேருந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா இருக்குன்னா அது சட்டமன்றத்தில் அதிமுக சரியான கூட்டணியை அமைத்து வேட்பாளர்களை சரியாக களமிறக்கினால் திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் அதிமுக என்னத்தை என்னத்தை சொல்ல, உதயநிதிக்கு ராஜயோகம் இருக்குங்கிறது தான் ராஜயோக ஜாதகம் போல் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் செந்தில் பாலாஜியெல்லாம் ஒன்றும் ஒன்றும் வந்து எதையும் கிழிக்க போகிறதில்ல. இயல்பான களம். அதிமுக செய்யக்கூடிய தவறுகள் அவர்களை ஆட்சியில் அமர்த்தலாம். அதுதான் அதை நோக்கி போய்கொண்டிருக்கு களம். ரைட்டு, வணக்கம் நேயர்களே, வணக்கம். ஒரு கையை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கேன். வணக்கம்.